இன்று கடற்கரையிலே வெள்ளிக்கிழமை கரைவலை, அதாவது மீனவர்களுக்கு வித்தியாசமான ஒரு மீன்பாடு பிடிக்கப்பட்டிருக்கிறது. இது வந்து இப்போ கெளுத்தி மீன், கெளுத்தி பாடு பட்டிருக்குது. இப்போ சாய்ந்தமருது கடற்கரையில், இந்த கடற்கரையில் நாங்கள் அறிந்த வரையிலே இவ்வாறான ஒரு கெளுத்தி மீன்பாடு பட்டிருக்கிறது. இன்றுதான் ஒரு முதல் தடவையாக இருக்கிறது. ஏன் நீ அங்கே எடுத்து எறிகிற வேணுமா கரைக்கா? பல்வேறு மீன் இனங்களை பிடித்த சகோதரர்கள் இப்பொழுது இன்று கெளுத்தி மீன்களை பிடித்திருக்கிறார்கள். இது ஒரு ஆபத்தினை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மீன் இனம். இந்த மீன்பிடியில் ஈடுபட்ட 2 பேர் தற்பொழுது வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், இப்போ கடல்ல கெளுத்தியெல்லாம் சென்று கொண்டிருக்கிறது. இந்த மீனை கரையேற்றுவது என்பதும் ஒரு கடினமான ஒரு விடயம். இந்த மீன் இப்பொழுது சாய்ந்தமருது கடற்கரையிலே தான் அதிகளவாக பட்டிருக்கிறது.
இந்த கடற்தொழிலில் ஈடுபடுகின்ற மீனவர்கள் அவர்களை பொறுத்தவரையிலே அவர்களுடைய அந்த வாழ்க்கை வரலாற்றிலே அவர்களும் இந்த கடற்தொழிலில் ஈடுபட்ட சுமார் 70-80 வயது மதிக்கத்தக்க எங்களுடைய மூதா சகோதரர்களும் கூட இந்த தொழிலில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்படியான ஒரு சந்தர்ப்பம் இன்றுதான் இப்படியான அதிகளவான கெளுத்தி மீன்கள் பட்ட ஒரு சந்தர்ப்பமாக இது கருதப்படுகிறது.
நெட்டில போட்டு நானே நிக்க நான் படுற பாட்டை பார்த்தேன். நெட்டில ஓட்டுறது என்ன கைத்த மாதிரி கிட்ட வாங்க, கிட்ட வாங்க, இப்படி இப்படி வாங்க, இப்படி வாங்க.
மாமா, இப்படி ஒரு மீன்பாடு கெளுத்தி பாடு இப்ப உங்க வரலாறுல பட்டிருக்கேன் மாமா?
இல்ல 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 பாடு, இது முத பாடு, பாடு.
இதுதான் முதல்.
என்ன கைத்தா என்ன இது?
இப்ப எத்தனை ஒரு வாட்டு போய்க்க?
இப்ப 2 3 போயிட்டா கைத்த பாருங்க. என்ன இதுல வருத்தம் செலவழிக்கலாம். கைத்தன்.
நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருப்பது சாய்ந்தமருது கடற்கரை. இந்த மீனவர்களுடைய வரலாற்றிலே அதிகளவான இப்படியான கெளுத்தி மீன்கள் பட்டிருப்பது இன்றுதான் ஒரு முதல் தடவையாக இருக்கிறது. இதிலும் இப்பொழுது இந்த கெளுத்தி மீன் குத்தி, அதாவது அதிகளவு 3 பேர் இப்பொழுது வைத்தியசாலைக்கு சென்றிருக்கிறார்கள் என்பதையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.
தம்பி ஆறு வட்டாலும் நான் பேக்கோட வந்துடுவேன்.
நல்லா நல்லா.
இல்ல அது வளமே அதுல படுறது அந்த. ஆனா அந்த அளவு கொண்டு தான் வரல. என்ன மாட்டு இப்ப நேரத்துல போயிடுது.
பரவாயில்ல, நமக்கு தெரியும். இப்படி
அது வர மாட்டேன். முதல் புடிச்சு இழுக்கிறது அந்த பய பற்ற பற்றோன்னு எடுத்துருவாங்க.
நம்ம நமக்கு
ஒரு ரத்தம் தானே,
வடியும் வந்துட்டு வடியும்
ஒரு ரத்தம் தானே.
வந்து வடியும் வந்துட்டு
ஜீவான், இன்றைக்கு நான் லைவ்ல போய் கொண்டிருக்கேன். கனவா தேவைப்பட்டார்கள் வாங்க. சாய்ந்தமருது பீச் ரோட்ல மார்க்காட்டுக்கு முன்னுக்கோ இப்போ இங்க கனவா மை ஹாக்கி கொண்டிருக்கிறார். அது கூட கிளை கிளையாக வந்து அமைந்த ஒரு பாறை, கண்ணாடி பாறை என்ற பெயரில் ஒன்று வந்து கொள்கிறது. இல்லாம குத்து படுறதுக்கு வந்தவர் யாரு?
நிறைய பாட்டு போயிருப்பேன்.
இதனை ஒரு கரையேற்ற முடியாத ஒரு நிலை. ஏன்னு சொன்னால் அந்த வலையில பிடிச்சி இழுக்க இயலாது. ஏன்னா அதிகளவான முட்கள் காணப்படுவதன் காரணமாக இதனை கரைக்கு இழுப்பது என்பது ஒரு சிரமமான ஒரு நிலையாக காணப்படுகிறது. இந்த மீன்களை இவர்கள் வலையை வெட்டி, அதாவது கிழித்துத்தான் அந்த கடலில் விடக்கூடிய ஒரு நிலையும் இருக்கிறது. இந்த காக்கா தான் அந்த கெளுத்தி மீன் பிடிச்ச சண்டையில், கெளுத்தி மீன் பிடிச்ச சண்டையில் வேற என்ன கோபம்.
விலை போவாதா? விலை போ, இதை கரையேத்துற பெரிய பிரச்சனை.
தள்ளி விடுறான் பாத்தீங்களா வாப்பாடு. பாத்தீங்களா எப்படி எங்க வச்சு பாவம் நெருக்கமான தள்ளி விடுறான்.
வெட்டார மாதிரி
ஏய், இது விலை போவாதா? விலை போவாதா?
ஒரு 100 ரூபாய் 200 ரூபாய் போகும்.
கிலோவா?
அது என்ன மீன் என்ன வரும்? இவர்தான் அந்த கழுத்தி மீன் பிடிக்கிற தண்டேல். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தற்பொழுது சாய்ந்தமருது பிரதேசத்திலே நிலையிலே கரைவலையில் பிடிக்கப்பட்டிருக்கின்ற வேறு ஏதாவது மீன்கள் படும் என்ற நிலையிலே தங்களுடைய கரைவலையினை வளைந்திருந்தார்கள். இன்று காலை நேற்றெல்லாம் பாறைக்குட்டி வகை மீன்கள் அதிகளவான மீன்கள் பட்டது. ஆனால் இன்று எதிர்பாராத விதமாக கெளுத்தி மீன், கிட்டத்தட்ட இந்த மீன்கள் வேறு வகை பாறை குட்டி அந்த மீனாக இருந்திருந்தால் பல லட்சம் ரூபாய்களை இந்த வேளையிலே அவர்கள் பெற்றிருக்கக்கூடும். இருந்தாலும் கூட இது ஒரு ஆபத்தினை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மீன். குறைந்த விலைக்கு விற்கக்கூடிய ஒரு நிலை இருந்தாலும் பாரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மீன் வகை கெளுத்தி. அதில் இருக்கின்ற முட்கள் குத்திவிடுமாக இருந்தால் அந்த மீனோடு வைத்தியசாலைக்கு கொண்டுதான் வெட்டி எடுக்க வேண்டிய ஒரு நிலை. அவ்வாறு தான் நம்ம இரண்டு சகோதரர்கள் அந்த மீனவர்களை இப்பொழுது வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றிருக்கிறார்கள்.
கறிக்க பழம்.
அவர்கள் கஷ்டப்பட்டு அதுக்குள்ள கை ஓட்டிட்டு ஒருத்தா என்னைவா வேலை செஞ்சுட்டு. ஹலோ, பரவாயில்லை, கெளுத்தி பாடு, மடி வாங்கி ஓடு, சிட்டியான பாடு. மார்க்கெட்டுக்கு குத்தும்
செத்த இனி சும்மா புறைக்கிறதுக்கு
காலை.
அங்க அன்னைக்கு புடி பிடிங்க. எவ்வளவு வளைஞ்சது?
ஆ.
அது இந்த கெளுத்தி மீன் பட்டிருக்குது. வாழ்க்கையில நினைக்காத அளவுக்கு இந்த ஒரு கெளுத்தி மீன் பாடு, பெரும்பாடு. இது ஒரு நாளும் படுறதில்ல.
கடல் மீன்.
நம்மட ஆத்துல படுற கெளுத்தி மாதிரி கடல்ல கெளுத்தி. அதுல ரெண்டு பொடி ஆக்களுக்கு குத்திட்டு லேசா கலட்டையில் அதை குத்தினா அது மாறுற அந்த முள்ளு. எங்க இல்லை. ஆ ஆ ஆ ஆ
கூலர் காணுமா வேக்கு?
சரி.
நானாவது
இப்போ கெளுத்தி குத்தி ரெண்டு சகோதரர்கள் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு மருந்து எடுத்துக்க வந்துக்கிறாங்க.
ஒரு போத்தை காட்டுக்கிறேன்.
எவ்வளோ குத்தினே
நான் மீன் துண்டாண்டு.
உங்களுக்கு? எவ்வளோ எங்க நம்மட இங்கே வேணும்.
எடுத்தாச்சா? ரத்தம் அப்படி ரத்தம்
அப்படியே எல்லாத்தையும் சேர்த்து கொடுக்க வந்து கொடுக்க மற்ற மாதிரி மாதிரி அள்ளி கொண்டு அப்படியே மற்ற
அந்த விலை போட்ட மீனவர்கள் ரெண்டு பேருக்கு கழுத்தி குத்தி இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு நான் வந்திருக்கிறாங்க.
பூஜை அடிக்கு
ஏபோசி போட்டுட்டு வந்திருக்கிறாங்க. டேப்லெட் எடுத்துக்கிட்டு.
இப்ப அவன் காப்பாத்தி எங்களே காட்டுறேன்.
இதே மாதிரி
லைவ்ல
அள்ளி அள்ளி போடுறாங்க. அள்ளி அள்ளி
அப்படி வயசு கொண்டு வாங்க. சரி.
சொல்லுங்க.
வந்த கண்டால கரை கடைக்கு இந்த கெளுத்தி பாட்டுல நீங்க என்ன வா இந்த வந்த கண்டால கரக்கல்ல நீங்க
என்னடா கும்பலா பாறை அப்படி கிடக்கு. ஏய் கவனம்,
கலட்டி போடுங்க.
அவன சாச்சோ காலையில இதாங்கடே.
இல்லாட்டி வேற போய் போறாங்க.
ஓ ஹோம்பாய். ஓ எத்தா ஏய் ஏய் காலுக்கு கெளுத்துறா ஆடு எருமை ஒன்றை சைக்கிள் இதுக்கு
நான் தான் அடுத்தீங்க எனக்கு தான் எடுக்க விட மாட்டீங்களா? அப்ப அப்படின்னா சும்மா கேட்கப்படா நீங்க. அதுக்கு தான் அடுத்து வச்சுக்க. நீங்க என்ன இப்படி கேட்டா அப்படியாது.
இங்கே மஞ்சள் அது கவலை இருக்காது வளையம் உண்டு கூட ஒரு கிலோ.
என்ன
இல்லை கவலை
நான் மட்டும் எங்க மார்க்கெட் அடி
வேற ஒரு கிலோ.
எங்க மார்க்கெட் அடியா? என்ன இங்க வாங்க, இங்க வாங்க. ஆ படியே பாருங்க, படியே பாருங்க, நூறு வாங்க. வாங்க மச்சான், ஒரு ரெண்டு கூட காட்டு வந்தா. ரைட். பழங்க பிரிச்சு போட கொட்டையில
சரி சரி. கேளுங்கடா.
3000 அதுக்கு அவ்வளோ போட்டு ஒரு கூடையை போட்டு போ. போலமா குத்து வாங்கியில ஒரு கூடையோட குத்து வாங்கி பேசுறது அது அள்ளி ஒரு கூடையோட குத்து வாங்கி போ.
இதை கேளுங்க அண்ணாமி.
ஓ சொல்லுங்க.
நீங்களும் கேளுங்க. கேட்டா நாங்கள் கேளுங்க. இந்த மாதிரி கேளுங்க, கூட கேளுங்க.
6000 அதான் கூட காசு
கூட இல்லடா காய் பார்த்து தாங்க.
கேட்டு போட்டு அப்படி மிச்சானா ஒரு 20 ரூபா வைங்க.
காய் பார்த்து
காசு
அவ்வளவுதான்.
டைட் வாங்கி
சரி. ஆ சரி சரி.
10,000 போட்டு வேண்டாம். இதை போல இதை போல
7000 4000 கட்டுறியா?
தங்கம் என்ற கேட்டேன் நான்.
அது எப்படி 5000 போட்டு இதே மாதிரி 5 கூட தாங்க. அதுக்கு குறைய கொடுத்தீங்கன்னா அந்த காயை தாங்க. அல்ல கொஞ்சம்
எல்லாத்தையும் கைடா.
அவன்கிட்ட பொட்டி ஆகிக்கிறாங்க. இது அவ்வளோ பில்லு போட்டு மற்ற வேற கொட்டுங்க. இதை அவ்வளோ கூறுங்க, அதை வில்லுங்க வேற. 5 ரூபாய் இல்ல. சரி 25,000 கூறுங்க, 25,000 கூறுங்க.
இதெல்லாம் சேர்த்து
25 25 25. நீ பாரமில்லை இதை கொட்டாங்க.
25,000 கடலோட
25, 25.
அவ்வளவு மீன்களுக்கும் தற்பொழுது இரு
நான் அது விளங்க மாட்டான். தவளால அழுகிறதுக்கு அது ஒரு லேசாக இங்கே லேசாக அழுதான்.
போட்டு போட்டு அந்த பழம் கிடக்கு தங்கர.
சாரண தூங்குங்க அப்போ.
அப்படி
500 ரூபாய் கழுத்தி வாங்க போறாங்க. 500 ரூபாய் கழுத்தி வாங்க போறாங்க.
அள்ளி
வித்தாச்சா?
இது என்ன பாடு கடும்பாடு மடியில கிடக்குது.
காசு
மாத்திட்டாங்களே.
காய் 40,000 தான்.
தெரியல.
என்ன லைவ் பண்றீங்களா?
ஓகே.